கத்தின்றாங்க. இது வந்து என்னன்னாக்கா மானுடைய கொம்பு தான் கைப்பிடி செஞ்சுருக்காங்க. இது என்னன்னே தெரில. இதில் உருண்டை ஒன்று இருக்குது, இதில் ஒரு உருண்டை ஒன்று இருக்குது. நெய் ஊற்றி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஆயுத கிடங்கே இருக்குது. ஆக்சுவலாக வந்து ரெண்டு உருண்டை கொடுத்தாங்க இல்லையா, அது வந்து கோதுமை மாவு வேச்சு அதில் உப்பு கூட கலக்கல. அப்புறம் அந்த ரெண்டு தால் கொடுத்துட்றாங்க. இது என்ன பண்ணிடுறாங்க, அவங்க ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. அந்த மிஷினில் வயசானவங்களாக இருந்தால் அரைச்சி கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து இதில் பிசைஞ்சு சாப்பிட்றாங்க. ஓகே, அடுத்தது bluecity போகிறோம். பார்த்தீங்கன்னா bluecity start ஆகிடுச்சு. இங்கே இருக்கிற பெரும்பாலான வீடுகளில் வந்து பார்த்தோன்னா ப்ளூ கலரில் தான் இருக்கும்.
ரொம்ப ரொம்ப ஹாட்டான ஒரு பகுதி. இப்போ வந்து நான் போனதே வந்து மே இந்த ஜூன் ஏப்ரல்ன்றதால வந்து இந்த அளவுக்கு வெயில் இருக்குது. இன்னும் வந்து ஏப்ரல் மேலாம் போனால் பயங்கரமான வெயில் அடிக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அது வேணால் இந்த ப்ளூ கலருக்கு வந்து வெயிலோடைய தாக்கத்தை கம்மி பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறதாக ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, இந்த கரையான் இந்த மாதிரியான பக்ஸ்லாம் இருக்குங்களா, அது வந்து விரட்டுறதுக்கு இந்த ப்ளூ கலர் வந்து பெரும் உதவியாக இருக்குது அப்படின்றாங்க.
அதான் இந்த இதுதான் வந்து
இதை தாண்டி இன்னொன்று சொல்கிறாங்க, இதான் வந்து பிராமணர்கள் வீடு இருக்கு இல்லைங்களா, இவங்களோட வீடு இவங்க வந்து பிராமணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அடையாளப்படுத்துறதுக்காகவும் அந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடிக்கிறதாகவும் அவங்க பேசிட்டாங்க.
ரொம்ப ஒரு 10 அடி பாதை தான்.
நாங்கள் வந்து போகும்போதே பார்த்துருக்கலாம், குறுகலான நிறைய ஸ்ட்ரீட்டுகள் வந்து நிறையாவே அங்கே இருக்குது. அது மட்டும் கிடையாது, இங்கே வந்து பார்த்தோன்னா ஃபாரினர்ஸ்க்கு வந்து bluecity வாக்குன்னே சொல்லிட்டு ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணுறாங்க.
ப்ளூ கலர்,
அதுதான் இந்த மாதிரியான மெயினான இடத்துல வந்து வாக் பண்ணிக்கிட்டு இருக்கிற வீடெல்லாம் பழைய காலத்தில் எப்படி எப்படிலாம் ப்ளூ கலர் வீடெலாம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டிக்கிட்டும் போயிட்டுருக்காங்க.
ப்ளூ கலர்.
அதுவும் இங்கே வந்து ஒரு டூரிஸ்ட்டில் ஃபேமஸாக இருக்குது. அதனாலே இங்கே வந்து இங்கே நிறையா ஃபாரினர்ஸும் நிறையா பேர் பார்க்க முடியுது.
இதான் நிறைய பேர் வாக்கிங் தான் போக முடியும். இந்த கோட்டை அது இருக்குது.
ஆக்சுவலி வந்து நாங்கள் இது போகும்போதே வந்து பார்த்தோன்னா ஒரு பயங்கரமான ஒரு ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. இதை முடிச்சுட்டு நாங்கள் போகும்போதே வந்து பக்கத்தில் வந்து ஒரு கத்தி, உங்களுக்கே தெரியும் Rajasthan ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த வாள் செஞ்சு விற்கிறது தோல் பொருட்கள் வந்து ரொம்ப ரொம்ப அங்கே ரொம்பவும் ஃபேமஸ்ஸு. அதனால் இங்கே வந்து அது எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளே போய் நாங்கள் வாட்ச் பண்ணோம். அங்கே போனால் பயங்கரமாக இருந்தது.
ப்ளூ சிட்டிக்குள்ளே ஒருத்தர் கத்தி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
நிறையா கத்திகள் அந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுருந்தாரு. நாங்கள் உள்ளே போகும்போதே சும்மா பார்வையிடலாமான்னு தான் கேட்டோம். அவரும் சரி பார்த்துங்கப்பா எடுத்துக்கப்பான்ற மாதிரி சர்வசாதாரணமாக வந்து சொல்லிட்டார்.
நிறையா ஏர் ரைஃபிள்லாம் இருக்குது.
எல்லா வகையான கத்திகளும் இருக்கிறது. நல்லா இருக்கு. இங்கே ஒரு ஆயுத கிடங்கே இருக்குது. இது வந்து ரொம்ப பழைய காலத்து நாணயம் கூட. பயங்கரமாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து 10,000 ரூபாய்க்கு மேலே சொல்லிட்டு இருக்காரு. நம்ம இதை நம்ம ஃப்ளைட்டில் தான் போகிறோம். ஃப்ளைட்டில் கூட எப்படி எடுத்துன்னு போகிறதுன்னு தெரியல. இது வந்து பழைய காலத்தில் யூஸ் பண்ண கத்தின்றாங்க. இது வந்து என்னென்னாக்கா மானுடைய கொம்பு தான் கைப்பிடி செஞ்சுருக்காங்க. இதோட விலை 3500 ரூபா சொல்கிறாங்க. இதுவும் பழைய காலத்து இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ऐसा सब
என்னங்க bluecity சிட்டியோடனே மதியம் ஆயிடுச்சு. வெஜிடேரியன் ஹோட்டலாக தேடணும். கூகுள் ரிவ்யூவில் வந்து பார்த்தா பவானி டால் பாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று காட்டுச்சு. உள்ளே போயிட்டு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு வெஜிடபிள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ராஜஸ்தானி ஸ்டைலு. இது என்னன்னே தெரில. இதில் உருண்டை ஒன்று இருக்குது, இதில் ஒரு உருண்டை ஒன்று இருக்குது. நெய் ஊற்றி வச்சுருக்காங்க. வழக்கம் போல் தால். எப்படி இருக்கு பார்ப்போம். எந்த ஊருக்கு வந்தோமோ அந்த ஊர் ஃபுட்டு தான் சாப்பிட்ணும். இங்கேயும் நம்ம ஊர் சாம்பார் இட்லி சட்னி தான் தேட கூடாது. இது நம்ம ஊர் களி மாதிரி இருக்குது. மைதா மாவில் உருண்டையாக பண்ணி இதை வச்சுருக்காங்க.
மைதா இல்லை, கோதுமை மாவு.
கோதுமை மாவு. மைதா மாவு உருண்டை பிடிச்சி வேவிச்சு வச்சுருக்காங்க.
அவ்வளோ சிறப்பாக இல்லை, நான் சாப்பிடுவோம். ஆக்சுவலாக வந்து 2 உருண்டை கொடுத்தாங்க இல்லையா, அதை வந்து கோதுமை மாவு வேச்சு அதில் உப்பு கூட கலக்கல. அப்புறம் இந்த 2 தால் கொடுத்துட்றாங்க. இது என்ன பண்ணிடுறாங்க, அங்கே ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. அந்த மிஷினில் வயசானவங்களாக இருந்தால் அரைச்சி கொடுத்துறாங்க. அவங்க வந்து இதில் பிசைஞ்சு சாப்பிட்றாங்க. இது எந்த அளவுக்கு ட்ரெடிஷன் தெரியல. என் வாழ்நாளில் இப்படி ஒரு சாப்பிட்டதே இல்லை. ஆனால் 2 உருண்டையும் நான் சாப்பிட்டேன். இப்போ ஒன்று சாப்பிட்டேன் பார்த்தீங்களா சாப்பாடு, என் வாழ்நாளே அப்படி சாப்பிட்டதே கிடையாது. இந்த என்னது கோதுமை மாவை உண்டை ஊட்டி வேச்சு பருப்பு வச்சுருக்காங்க. இதுலேயே வந்து ரொம்ப அவார்டு வேறு வாங்கின கடையாக அது. ராஜஸ்தானுடைய ட்ரெடிஷனல் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம ஊர் களி கூட ஓரளவுக்கு புளிப்பு இந்த மாதிரி தெரியும். அதில் எதுவுமே இல்லை, உப்பு கிப்பு எதுவுமே இல்லை. ஆனால் உடம்பு ரொம்ப ஹெல்த்தி மட்டும் தெரியுது. அந்த கடையில் ஒரு 3:30 மணிக்கே நிறைய பேர் ஒரு 5-6 பேர்கிட்ட வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை அரைச்சி கொடுக்குறதுக்கு ஒரு மிஷின் வேறு வச்சுருக்காங்க. அதான் அங்கே இருந்த ஒரு ஹைலைட்டு. இது வந்து நியூ சடக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ரோடு, இந்திரா காந்தி ஒரே நாள்லேயே போட்ட ரோடுன்னு சொல்லுவாங்களே அந்த ரோடு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரயில்வே ஸ்டேஷன் இங்கே வந்து 1.5 கிலோமீட்டர் இருக்குது. பைக்கை நம்ம வந்து ரெண்ட்டு எடுத்துருக்கோம். அதை கொடுத்துட்டு ஜெய்ப்பூருக்கு போகணும். நைட்டு 1 மணிக்கு தான் அங்கே போகுது. அங்கேருந்து திரும்ப எதனா ஒரு நல்ல ரூமாக பார்த்து தங்கணும். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப லாங்காக இருக்கிற மாதிரி இருந்தால் போர் அடிக்குதுன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்போ தான் என்னால் திருத்திக்க முடியும். நன்றி.